அடியே சின்ன பொண்ணு, என்ன டீ வீட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், போனை போட்டு உடனடியா மரத்தடிக்கு வாக்கான்னு சொன்னேன், இங்க வந்து பார்த்தா உட்கார வச்சுக்கிட்டு இருக்க, என்னடி விஷயம்?
அக்கா எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை வேலை வேலைன்னு சொல்லிக்கிட்டே இரு. செத்த நேரம் உங்ககிட்ட பேசி சிரிச்சாத்தே மனசு ரிலீஃபா இருக்கு. அதே உங்களை எல்லாம் போனை போட்டு இங்க வர சொன்னேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, உனக்கு வீட்ல வேலை இல்லைன்னா எங்களுக்குமா வீட்ல வேலை இருக்காது? எனக்குலாம் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு டி.
ஆமா ஆமா, ஆயிரத்தெட்டு வேலையில முத வேலை கொரட்டை விட்டு தூங்குறதானே.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னட்டி விளையாண்டுகிட்டு இருக்க? ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லில ஓடியாந்தே.
ஏ சரோஜாக்கா எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? நம்மளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீ டைம்லாம் வேணாமாக்கா? நம்மளும் பேசி சிரிச்சு மகிழ்ந்தாதானே நல்லா இருக்கு.
அது என்னமோ உண்மைதாண்டி. வீட்டு வேலை ஆரம்பிச்சா அந்த வேலை இந்த வேலைன்னு தொட்டு தொட்டு போய்கிட்டே இருக்கு, முடிவே இருக்க மாட்டேங்குதுடி. ஏண்டி சின்ன பொண்ணு, ரேஷன் கடையில எதுவும் பொருள் போட்டாங்களா?
அட போக்கா, பொங்கல் பரிசுன்னு சொல்லிட்டு அரிசி ஒரு துண்டு கரும்பு கொஞ்சோண்டு சீனி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் கடையே துறக்கலக்கா.
ஏன் இப்படி அநியாயம் பண்றாங்களோன்னு தெரியலையே. அரிசி இரிசி போட்டா ஒரு மாவு அரைச்சு வச்சுக்கலாம், ஒண்ணும் போட மாட்டாங்களே.
ஏக்கா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா இங்க வந்து அரிசி பருப்பு ஜீனின்னு சொல்லிக்கிட்டே கிடக்கா. செத்த அமைதியா இருக்கா.
ஏட்டி மரத்தடியில கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டு மூஞ்சிய மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதே நாட்டு நடப்ப பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அதானே எம்பிட்டு நேரம் தான் மூஞ்சிய மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்கிறது.
வேணும்னா நான் ஒரு பாட்டு பாடவா?
ஏத்தா தாயே, கூட்டிட்டு வந்து எங்க கழுத்த இருக்க பாக்குறியா? வாய முடிக்கிட்டு இருத்தாயே.
வாங்க சரோஜாக்கா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கிண்டலுதேன். ஆ ரெடிதான் வரவா?
அண்ணே நான் நெருங்கி வரவா?
தோள் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா,
வந்தெடுத்தாலும் என் ரூட்டு மாறாதப்பா.
பத்தாவது பாட்டில நான் குடிக்க அண்டாவ கொண்டா ஜிஎஸ் அடிக்க.
வெட்டி பொங்க வச்சா நான் தானே இங்க ரெடி.
டோன் டொடடோன் டொடடோன்
டோன் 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 டொடடோன் டொடடோன்.
டொடடோன் டொடடோன் டொன் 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 டொடடோன் டொடடோன் டொன் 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 டொன்.
என்னங்கடி பாட்டு பாடுற ஆளுக? தொட்டோம் தொட்டொடொடொடோன் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காளுக. புரியுற மாதிரி பாட்டு பாடுங்கடி.
அக்கா இந்த பாட்டு ட்ரெண்டிங் சாங்குக்கா, இப்படித்தே இருக்கும்.
என்னங்கடி ட்ரெண்டிங்கி ட்ரெண்டிங்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த காலத்து பாட்டுலாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். ஆஹா என்ன பாட்டு! இந்த பாட்டெல்லாம் பாடுறப்ப கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமா சரோஜாக்கா, அந்த காலத்து பாட்டு அந்த காலத்து பாட்டு தான், கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சப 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 சபா மூச்சை இழுத்து பாட்டு பாடுனதுல வயிறு கப கப கபன்னு பசிக்குது.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, எனக்கு தாண்டி பசிக்குது. அடியே என்னங்க டீ என்னமோ வேலை வெட்டி முடிச்ச மாதிரி பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. காலையில சாப்பிட்டு வந்தீங்களா என்ன?
அட போராணியக்கா, என் மாமியார் வகை வகையா செஞ்சு வச்சிருக்கு, அதை நான் மூக்க பிடிக்க தின்னுட்டு வாரேன். அந்த கிளடி மூளையில படுத்து கிடக்குக்கா.
ஏட்டி, உன் மாமியார் மூலையில படுத்து கிடந்தா நீ சமைச்சு சாப்பிடு, உன் மாமியாருக்கு செஞ்சு வைக்க வேண்டியதானே டி?
ஆமா, நம்ம மாஞ்சு மாஞ்சு என்னத்த சமைச்சு வச்சாலும் உப்புள்ள உரப்புள்ள புளிப்புள்ளன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். அதுக்காகவே எதுவுமே சமைக்க மாட்டேன்க்கா. ஏன் ராணி அக்கா, எனக்கு ஒரு டவுட்டுக்கா. நாங்க ஒரு வேலை வெட்டியும் செய்யாம இருக்கிறப்பவே வயிறு கப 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 கபன்னு பசிக்குது. ஆனா வீட்டுல நீ எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க, உனக்கு பசிக்கவே பசிக்காதாக்கா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, எனக்கு இந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு. நம்ம எப்ப பார்த்தாலும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்றோம். ஆனா ராணி அக்கா எப்பயாவது சொல்லிருக்கா வயிறு பசிக்குதுன்னு? இத்த தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு வயிறுல பசியே இல்லாம இருக்கே. நான்லாம் காலையிலேயே பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் வச்சு ஒரு சட்டி கஞ்சி குடிச்சேன்டி. ஆனா மணி பதினொன்னாச்சு, அதுக்குள்ளேயும் வயிறு கப்ப கப்ப கப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அடியக்கலா, எனக்கும் பசி இருக்கு முடி. பசிக்கிறப்ப ரெண்டு இட்லி மூணு இட்லி நின்றுக்கிட்டே சாப்பிட்டு வேண்டி உட்காந்து திங்கட்டே நேரம் கிடைக்காது. சரி ராணி அக்கா, உன் வீட்டுல என்ன குழம்பு வச்ச? இல்ல டீ, இன்னும் வைக்கல டீ. மாமா மார்க்கெட் போய் ஏதாச்சும் மீன் ஈனு கிடந்தா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதே வைக்கல. நேத்து வச்ச சாம்பார சுண்ட வச்சு வச்சிருக்கேன், வேணும்னா வாங்கடி. சோறாக்கிட்டேன், அந்த பருப்பையும் வச்சு தரேன், சாப்பிடுங்களேன்.
சை, பருப்பு குழம்பா? இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத குழம்பு பருப்பு குழம்பு. ஏன் சரோஜாக்கா வாய இருக்க மூடி வச்சிருக்கீங்களே, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
ஏட்டி, சுடு கஞ்சியும் நெத்திலி கருவாடும் வறுத்து வச்சிருக்கேன் டீ.
ஆஹா ஆஹா, சுடுகஞ்சிக்கும் நெத்திலி கருவாட்டு தொக்குக்கும் சாப்பாடு உள்ளக்கா கப்பு கப்பு கப்புன்னு உள்ளக்கா போகும். இது சாப்பாடு.
ஏட்டி, ரொம்ப ஐஸ் வைக்காதடி, நான் கொஞ்சமா தான் செஞ்சேன்.
நீங்க ரொம்ப செஞ்சுட்டா மட்டும் குடுத்துற போறீங்க. எச்சி கையில கூட காக்கா வரட்டாத ஆளு தானே நீங்க. ஆத்தே, பேனு என்னமா அரிக்குது.
ஏட்டி சின்ன பொண்ணு, பசிக்குது பசிக்குதுன்னு மட்டும் சொல்ல தெரியுது. ஒரு பொம்பளை தலையில எண்ணெயை தேய்ச்சி பேணின்னு இருக்கிறது இல்ல, இப்படியே விரிச்சு போட்டுக்கிட்டு திரியிறது. இவளுக்கு இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்க போகுது? இப்படியே ரவுண்டிங்ல வர சொன்னா நல்லா வருவா.
நாங்க ரவுண்டிங்ல வாரோம், எங்க வீட்டு வேலையெல்லாம் நீங்க தானே பாக்குறீங்க சரோஜாக்கா. அட போங்கக்கா, வீட்டு வேலையே எனக்கு சரியா இருக்கு, இதுல எங்க நான் குளிக்க துவைக்க?
அடியே சின்ன பொண்ணு, அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்காங்கடி, தலையில ஈரும் பேனும் நிறைய குமிஞ்சு போயிருந்தா அவ வீட்டுல பணம் காசும் குமிஞ்சு போயிருக்குமா.
ஏட்டி சின்ன பொண்ணு, அப்ப நீ பொய் சொல்றியாடி என்கிட்ட காசு இல்ல பணம் இல்லன்னு? உங்க வீட்ல நிறைய காசு பணம் குமிஞ்சு போய் தானே இருக்கு.
அட போக்காங்கிட்டு அஞ்சு ரூபா பேன் ஜிப்பு வாங்கி பேன் இழுக்க முடியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். தலையில எண்ணெய் வைக்கிறது கூட எண்ணெய் வாங்குறதுக்கு காசு இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுல பணம் காசு குமிஞ்சு போய் கிடக்கு. போக்காங்கிட்டு வயிற்றுல கிளப்பாம. என் புருஷன் நல்லாத்தையும் சம்பாதிக்கிறாரு, ஆனா என் கையில காசை கொடுக்கவே மாட்டுறாரே, கண்ணுல கூட காமிக்க மாட்டாருக்கா. அப்படியே சம்பள பணத்தை பூரா அவ ஆத்தா கையிலேயே கொடுத்து போறாரு. நானும் மனுஷி தானக்கா, எனக்கு நாலஞ்சு தேவையே இருக்கும், எனக்கு பிடிச்சதை வாங்கி திங்கணும்னு தோணும். மாமியார்ட்ட கேட்டா ஒரே வார்த்தையில உனக்கு எதுக்கு அது, நீ என்ன சின்ன பிள்ளையா, அப்படியா இப்படியான்னு முடிச்சு விட்டுறாக்கா. என் வீட்டுல என் மாமியார போட்டு தள்ளினாதான்க்கா என் வீட்டுல காசு தங்கும், அப்பத்தே நான் நல்லா வாழலாம்.
ஏட்டி சின்ன பொண்ணு என்னட்டி பேசுற?
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. ஏன் வசந்தி அக்கா, என் மாமியாரை போட்டு தள்ளுவது எப்படி, நீ சொல்லு ஒரு ஐடியா.
சின்ன பொண்ணு, நானும் ரெண்டு மூணு தாட்டி என் மாமியாருக்கு ட்ரை பண்ணேன்டி, கிளட்டி எஸ்கேப் ஆகிட்டே இருக்குடி. நானும் என் மாமியாருக்கு ஒரு நாள் பாயாசம் வச்சு கொடுத்தேன்டி.
அக்கா, மாமியாரை போட்டு தள்ளுவது எப்படின்னா நீ உன் மாமியாருக்கு பாயாசத்தை வச்சு கொடுத்துருக்க.
ஏட்டி என் மாமியாருக்கு சுகர் டி, சுகர் அதிகமா கலந்து கொடுத்தா அது தன்னால போய் சேர்ந்துரும்லடி, அதுக்கு தாண்டி பிளான் பண்ணி வச்சு கொடுத்தேன்.
அப்புறம்
கிளடி அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு பாயாசமே வேணாம், நீனே குடின்னு சொல்லிருச்சுடி.
அப்புறம் என்னக்கா அந்த பாயாசத்தை நீ நான் குடிச்ச?
ஏட்டி அந்த பாயாசத்துல நிறைய சுகர் போட்டு கிண்டி வச்சேன், நான் குடிச்சிட்டு எனக்கு சுகர் வரவா? அத கீழேயும் ஊத்த மனசு வரல, ஒரு தூக்கு சட்டியில ஊத்தி உனக்கு தானடி குடிச்சேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு மடக்கு மடக்குன்னு குடிச்சேன்.
அட பாவி வசந்தி அக்கா, என் மாமியாரை போட்டு தள்ளுவது எப்படின்னு கேட்டா என்னையே போட்டு தள்ளுறதுக்கு பிளான் போட்டிருக்கேன்.
ஏட்டி அந்த பாயாசம் கொடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சுடி, நீ நல்லா தானே இருக்க கிழங்கு மாதிரி, அதெல்லாம் உனக்கு ஒண்ணு ஆகாது. ஏட்டியலா ஏண்டி இப்படி பண்றீங்க? வயசானவ வீட்டுல இருந்தா ஒரு நல்லது கெட்டதுக்கு அவங்க தாண்டி புத்திமதிலாம் சொல்லுவாங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்கடி. ம் நீ பேசுவக்கா, உன் மாமியாரும் உன் வீட்டுல பத்து நாள் இருப்பாங்க, பதினோரா நாள் நாத்தனார்காரி வீட்டுக்கு போயிருவாங்க. உன் புருஷன் நீ சொல்றதே வேதம்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா எங்க வீட்டுல எல்லாம் அப்படியா? மாமியாரத்தையும் தலையில தூக்கி வச்சு ஆடுறாரு என் புருஷன். அடியக்கலா, நீங்களும் ஒரு நாள் மாமியாரா தாண்டி ஆக போறீங்க, இப்படிலாம் பண்ண கூடாது. சரோஜாக்கா, நாங்கெல்லாம் மாமியார் ஆகிறதுக்கு இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் கிடக்குக்கா. ஆனா நீங்க இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசத்துலயே ஆயிருவீங்க. நீங்க பார்த்து பக்குவமா இருக்கணும். எனக்கு வார மருமகளை நான் மகளாட்டம்ல பாப்பேன்.
இதே டைலாக்கத்தான் சொல்லி என் மாமியாரும் என்னைய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்துச்சு. ஆனா படாத பாடுல என்னைய படுத்திக்கிட்டு கிடக்கு.
அதெல்லாம் சரோஜாக்கா உங்க மருமகளை நல்லா பாத்துக்குருவாங்கடி.
பாக்கத்தானே போறோம் நாங்களும்.
தையாரே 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 தையாரே, எல்லோரும் மாவாட்ட கத்துக்கிறனும், அதுல தப்பேது இல்லைன்னு ஒத்துக்கிறனும்.
எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருந்தா அது இல்லாத நேரத்தில் கை கொடுக்கும். எம்ஏயும் பிஏயும் வேலை இல்லாம ஓட்டுறான், அன்றாட வாழ்க்கை ஓட மாவாட்டுறான். ஏட்டி வசந்தி, ஆ வாக்கா, கதவு திறந்துதே இருக்கு, தள்ளிக்கிட்டு வா. ஏட்டி என்னடி செய்யற, மாவாட்டுறியா? ஆமா ராணியக்கா, கொஞ்சோன்னு அரிசியை ஊற போட்டு அரைக்கலான்னு வச்சிருந்தேன் பாத்துக்க. கிரைண்டர்ல போடவும் டொ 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 சத்தம் வந்து அப்படியே நின்று போச்சு. ஏண்டி வசந்தி, நின்று போச்சுன்னா என் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்க வேண்டியதானடி, நான் அரைச்சு தந்திருப்பேன். உங்க வீட்டுக்கு வரலாம் தாக்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த கல்லு ரொம்ப நாளா மூளையிலேயே முடங்கி கிடந்துச்சு, அதான் எடுத்து கழுவி அரைச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா. பரவாயில்லக்கா, இப்பத்தே போட்டு அரைக்க ஆரம்பிச்சேன், செத்த நேரத்துல மாவாயிருச்சு பாரு. ஆமாண்டி வசந்தி, அந்த காலத்து கல்லுலாம் மின்னல் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அரைஞ்சிருமுடி. நான்லாம் கல்யாணம் முடிச்ச புதுசுல இந்த மாதிரி ஆட்டு கல்லையும் அம்மி உரலையும் தாண்டி அரைச்சு குழம்பு வைக்கிறது, மாவாட்டுறது. இப்ப புள்ள குட்டிக வந்தது வேலை செய்ய முடியல டி, அத மிக்ஸி கிரைண்டருக்கு மாறியாச்சு. ஏட்டி நீ எப்பயும் மாவு வீட்டுல அரைக்க மாட்டிலேடி, கடையில தானே வாங்குவ? ஆமாக்கா, கடையில வாங்குற மாவு எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குதுக்கா. அதே அரைச்சு பிரிட்ஜுக்குள்ள போட்டோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தாங்கும்ல, அதான்க்கா அரைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாண்டி வசந்தி, எனக்கெல்லாம் வீட்டுல மாவு இல்லாம இருந்துச்சுன்னா கை கால் உடஞ்ச மாதிரி இருக்கும்டி. மாவு இருந்தாத்தே புள்ள கிட்டிய கேக்குறப்ப டக்குன்னு ஒரு தோசையை ஊத்தி கொடுத்துடலாம். இல்லைன்னா காலையில என்ன சாப்பாடு செய்யறது, நைட்டு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு போட்டு தலைய பிச்சுக்கிற வேண்டியது இருக்கும்டி. நீலா மாவாட்டி எத்தனை நாளுக்கா வச்சுக்கிருவ? எத்தனை நாள் வச்சுக்கிருவனா? அட போட்டி, இந்த மனுஷனுக்கு அன்னைக்கே மாவரைச்சு ரெண்டே நாள்ல தீத்துறணும்டி. மூணா நாள் வச்சிருந்தோமோ தூக்கி கொண்டு போய் சிங்கில ஊத்தி புடுவாரு. பிரிச்சுக்குள்ள பிரிச்சுக்குள்ள வச்சு குடுக்கறா, வியாதிய உண்டு பண்றா, அப்படி இப்படின்னு கிளியா கிளிப்பாரு மனுஷன். அதுக்காகவே அன்னன்னைக்கு போட்டு ஒரு இட்லி தோசையை போட்டு முடிச்சுக்கிறதுடி. ஏக்கா இப்படி செஞ்சா ரெண்டு நாளைக்கு கூட மாவு வராதேக்கா. வர தாண்டி செய்யாது, வேற என்ன செய்யறது? இந்த மனுஷனே கிளியா கிளிக்கிறார்ல, அதனால ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி மாவு அரைச்சுக்கிறதுடி. பிரிச்சுக்குள்ள வைக்காத, பிரிச்ச தூக்கி நொறுக்கிடுவேன், அங்கிட்டு தூக்கி போட்டுருவேன்னு போட்டு பாடா படுத்துறாருடி மனுஷன். பிரிட்ஜ் எதுக்குடி வாங்கியிருக்கோம்? ஒரு மாவு வைக்கிறதுக்கு, காய்கறி வைக்கிறதுக்கு, ஒரு பூ வைக்கிறதுக்கு தானடி வாங்கியிருக்கோம். ஆனா இந்த மனுஷன் மாவு வைக்க கூடாது, காய்கறி வைக்க கூடாது, வேணும்னா பூவை மட்டும் வாங்கி வச்சுக்கேன்னு சொல்றாரு. ஏக்கா அண்ணன் சொல்றதும் சரிதான்க்கா. அந்த காலத்துல எல்லாம் ஆட்டுக்கல்லுல தானக்கா எல்லாம் அரைச்சு சாப்பிட்டோம், வியாதியா வந்துச்சு. ஆனா இந்த காலத்துல சுகரும் சொல்றாங்க, பிரஷரும் சொல்றாங்க, என்னென்னமோ வியாதி சொல்றாங்க, புதுசு புதுசா வியாதி வருதுக்கா. எல்லாம் இந்த பிரிட்ஜுக்குள்ள வச்சு சாப்பிடறதுனாலதாக்கா எல்லா வியாதியும் வருது. எல்லா சத்தையும் அந்த பிரிட்ஜே உறிஞ்சிக்கிறது இல்ல. நம்ம சாப்பிடுற சாப்பாடு சக்கதான்க்கா.
ஆமாட்டி, அவங்க சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வேலை பார்க்கறவங்களுக்கு தானே வழி தெரியும். எம்புட்டு வேலை. என் வீட்டுக்காரர் எல்லா வியாக்கியானமும் சொல்லுவாரு டி. அம்மியில தான் மசாலா அரைக்கணும், ஆட்டுக்கல்ல தான் மாவு அரைக்கணும், பிரிட்ஜுக்குள்ள மாவி வைக்க கூடாது, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லுவாரு. ஆனா தின்ன தட்டை கொண்டு போய் சிங்கில கூட போட மாட்டாரு டி. அங்கிட்டயே கைய கழுவிட்டு தள்ளி வச்சிருவாரு டி. என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் ஒரே கேஸ், அங்கிட்டே கைய கழுவிடுவாங்க. ஆனா பேச்சு மட்டும் இப்படி பேசுவாங்க. ஏக்கா, உன் வீட்டுல மட்டுமே தின்ன தட்டை அங்கிட்டு தள்ளி வச்சுட்டு போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எல்லார் வீட்லயும் அப்படித்தான்க்கா இருக்காங்க. புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் என் வீட்லயே என் மாமியாரும் என் புருஷனும் தின்ன தட்டுல தான் கைய கழுவுவாங்க. நான் தான் அந்த தட்டை எடுத்துட்டு போய் கழுவி கவுத்தி போடுவேன். உன் வீடு என் வீடு மட்டும் இல்லக்கா, இந்த உலகத்துல உள்ள எல்லார் வீட்லயும் மாமியாரும் புருஷன்மார்களும் இப்படித்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொம்பளைகிறேன் சரிதேன் சரிதேன்னு போய்கிட்டு இருக்காளுக்கா. வாயை மட்டும் திறந்தாளுகளா ஒழுசு மாமியாரும் புருஷனும் தாங்க மாட்டாங்கக்கா. பொறுத்து பொறுத்து போறனால நம்ம ஒன்னும் பூமாதேவி ஒன்னும் கிடையாதுக்கா. நம்மளுக்கும் கோபம் வரும். கோபம் வந்துச்சோ ஒழுசு ரெண்டு பேரும் தாங்க மாட்டாங்கக்கா. நான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். ஆமாட்டி வசந்தி, நீ சொல்றதும் சரிதே. வீட்டுக்கு வீடு வாசப்படி. இந்த பொம்பளை பிள்ளைகளும்ல மாமியார் மாதிரி வருதுக, அதுகளும்ல தின்ன தட்டை கூட எடுத்து போட மாட்டேங்குது. நான் தான் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆமாக்கா, இந்த சியானாவும் இப்படித்தான் பண்றா. என்னமோ படிக்குதுக படிக்குதுகன்னு சொல்லுதுக, ஆனா ஸ்கூல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ என்னன்னு தெரியலையே. அதுக தின்ன தட்டை கூட கழுவாம இருக்குதுக. என்னத்த சொல்ல, எல்லாம் நம்ம தலையெழுத்துக்கா. நம்ம தான் எல்லா வேலை பார்க்கணும்னு தலையில எழுதி இருக்கு, மாத்தவா முடியும்? ஆமாட்டி வசந்தி, எங்க வீட்டுல இந்த பூமாரிட்டையும் தருணிட்டையும் ஒரு வேலை சொல்லிட்டா போதும், எங்க இருந்து வருவாங்களோ தெரியாது, துள்ளி குதிச்சு வருவாங்க என் மாமியாரும் என் புருஷனும். படிக்கிற பிள்ளைகிட்ட எதுக்கு வேலை சொல்ற, ஏன் நீ போய் அந்த வேலையை செய்ய மாட்டியா, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதுக்கு முன்னாடி நம்மள கரைச்சு கொட்டுறாங்கட்டி. என்னமோ மகளும் மகனும் கலெக்டர் படிப்பு படிக்கிற மாதிரியும் அந்த படிப்பை நான் கெடுத்த மாதிரியும்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில நான் பரவாயில்லக்கா. என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தா ஒழுசு அவர் தலையிலேயே எல்லா வேலையும் கட்டிடுவேன். ஏங்க தோய்ங்க, வீட்டை கழுவுங்க, ஏங்க அந்த வேலை பாருங்க இந்த வேலை பாருங்க, அரைச்சு கொடுங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணிடுவேன்க்கா. அந்த வேலை செய்யும் போதே அவருக்கு குடி போத தெளிஞ்சிருங்கக்கா. வசந்தி, நீ கொடுத்து வச்சவதாண்டி. தம்பி ரொம்ப நல்ல தம்பியில, நீ சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரில தலையாட்டுவாரு. ஒரு நேரம் உன் புருஷனை நல்லவரு வல்லவருன்னு சொல்லுவ, கோவம் வந்தா தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிப்ப. தம்பியும் சரிதேன் சரிதேன்னு போய்கிட்டே இருக்காரு. அக்கா போக்காங்கிட்டு ஊர் உலகத்துல அந்த மனுஷனை நான் தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் என்ன என்ன பந்தாடுவார் தெரியுமா? தெரியும்டி வசந்தி, நீ உங்க வீட்டுக்கார தூக்கி போட்டு மிதிக்கிறது, அவரு உன்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறது, இப்படியே குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. அட போக்கா, எங்க குடும்பத்தை நீ ரொம்பதே பாராட்டுறப்போ.